யோவான் எழுதியபடி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஒன்று முதல் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம் இயேசு தம் சீடர்களோடு கெதரோன் என்னும் நீரோடையை கடந்து சென்றார் அங்கே ஒரு தோட்டம் இருந்தது தம் சீடர்களோடு இயேசு அதில் நுழைந்தார் அவரை காட்டிக் கொடுத்த யூதாசுக்கு அந்த இடம் தெரியும் ஏனெனில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் அடிக்கடி அங்கு கூடுவர் படை பிரிவினரையும் தலைமை குருக்களும் பரிசெயரும் அனுப்பிய காவலர்களையும் கூட்டிக் கொண்டு யூதாசு விளக்குகளோடும் பந்தங்களோடும் படை கலன் களங்களோடும் அங்கே வந்தான் தமக்கு நிகழப்போகிற அனைத்தையும் அறிந்து அவர்கள் முன் சென்று யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார் அவர்கள் மறுமொழியாக நாசிரேத்து அவரை காட்டி கொடுத்த யூதாசும் அவர்களோடு நின்று கொண்டிருந்தான் நான் தான் என்று இயேசு அவர்களிடம் சொன்னதும் அவர்கள் பின்வாங்கி தரையில் விழுந்தார்கள் யாரை தேடுகிறீர்கள் என்று இயேசு மீண்டும் அவர்களிடம் கேட்டார் அவர்கள் நாசிரேத்து இயேசுவை தேடு

தந்தை எனக்கு அளித்த துன்ப கிண்ணத்திலிருந்து நான் குடிக்காமல் இருப்பேனோ என்றார் படை பிரிவினரும் ஆயிரத்தவர் தலைவரும் யூதர்களின் காவலர்களும் இயேசுவை பிடித்து கட்டி முதலில் அவரை அண்ணாவிடம் கொண்டு சென்றார்கள் ஏனெனில் அந்த ஆண்டின் தலைமை குருவாய் இருந்த கயபாவுக்கு அவர் மாமனார் இந்த கயபா தான் மக்களுக்காக ஒருவர் மட்டும் இறப்பது நல்லது என்று யூதர்களுக்கு ஆலோசனை கூறியவர் சீமோன் மற்றொரு சீடரும் பின்தொடர்ந்து அறிமுகமானவர் ஆகவே இயேசுவுடன் தலைமை குருவின் மாளிகை முற்றத்தில் நுழைந்தார் பேதரு வெளியில் வாயில் அருகே நின்று கொண்டிருந்தார் அப்போது தலைமை குருவுக்கு அறிமுகமாயிருந்த அந்த சீடர் வெளியே வந்து வாயில் காவலரிடம் சொல்லி உள்ளே கூட்டி சென்றார் வாயில் காவல் செய்த அப்பணிப்பெண் பெண் நீயும் இம்மனிதனுடைய சீடருள் ஒருவன் தானே என்று கேட்டார் பேதுரு இல்லை என்றார் அப்பொழுது குளிராயிருந்ததால் பணியாளர்களும் காவலர்களும் கரியினால் தீமூட்டி அங்கே நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள் பேதரும் சென்று அவர்களோடு நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார் தலைமை குரு இயேசுவின் சீடர்களைப் பற்றியும் அவருடைய போதனையைப் பற்றியும் அவரிடம் கேட்டார் இயேசு அவரை பார்த்து நான் உலகறிய வெளிப்படையாய் பேசினேன் யூதர் அனைவரும் கூடிவரும் வரும் தொழுகை கூடங்களிலும் கோவில் கோவிலிலும் எப்பொழுதும் கற்பித்து வந்தேன் நான் மறைவாக எதையும் பேசியதில்லை ஏன் என்னிடம் கேட்கிறீர் நான் பேசியதை கொண்டிருந்தவரிடம் கேட்டு பாரும் நான் என்ன சொன்னேன் என அவர்களுக்கு தெரியும் என்றார் அவர் இப்படி சொன்னதால் அங்கு நின்று கொண்டிருந்த காவலருள் ஒருவர் தலைமை குருவுக்கு இப்படியா பதில் கூறுகிறாய் என்று சொல்லி இயேசுவின் கன்னத்தில் அறைந்தார் இயேசு அவரிடம் நான் தவறாக பேசியிருந்தால் தவறு என்னவென காட்டும் சரியாக பேசியிருந்தால் ஏன் என்னை அடிக்கிறீர் என்று கேட்டார் அதன் பின் அண்ணா அவரை கட்டப்பட்ட நிலையில் தலைமை குரு கயபாவிடம் அனுப்பினார் சீமோன் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார் அப்போது அங்கிருந்தவர்கள் அவரிடம் நீயும் அவனுடைய சீடர்களுள் ஒருவன்தானே என்று கேட்டனர் அவர் இல்லை என்று மறுதளித்தார் தலைமை குருவின் பணியாளருள் ஒருவர் நான் உன்னை தோட்டத்தில் அவரோடு பார்க்கவில்லையா என்று கேட்டார் பேதுருவால் காது வெட்டப்பட்டவருக்கு இவர் உறவினர் பேதரு மீண்டும் மறுதளித்தார் உடனே சேவல் கூவிற்று அதன் பின் அவர்கள் மாளிகைக்கு இயேசுவை கொண்டு சென்றார்கள் அப்போது விடியற் மாளிகையில் அவர்கள் எனவே பிலாத்து வெளியே அவர்களிடம் வந்து நீங்கள் இந்த ஆளுக்கு எதிராக கூறும் குற்றச்சாட்டு என்ன என்று கேட்டார் அதற்கு அவர்கள் இவன் குற்றம் செய்யாதிருந்தால் இவனை நாங்கள் உம்மிடம் ஒப்பி ஒப்பு இருக்க மாட்டோம் என்றார்கள் பிலாத்து அவர்களிடம் நீங்கள் இவனை கொண்டு போய் உங்கள் சட்டப்படி இவனுக்கு தீர்ப்பு வழங்குங்கள் என்றார் யூதர்கள் அவரிடம் சட்டப்படி நாங்கள் யாருக்கும் மரண தண்டனை விதிக்க முடியாது என்றார்கள் இவ்வாறு தாம் எப்படிப்பட்ட சாவுக்கு உட்படப் போகிறார் என்பதை குறிப்பிட்டு இயேசு கூறியிருந்ததை நிறைவேற செய்தார்கள் பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம் நீ யூதரின் அரசனா என்று கேட்டான் ஏசு மறுமொழியாக நீராக இதை கேட்கிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா என்று கேட்டார் அதற்கு பிலாத்து நான் ஒரு யூதனா என்ன உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள் நீ என்ன செய்தாய் என்று கேட்டான் ஏசு மறுமொழியாக எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடி இருப்பார்கள் ஆனால் என் ஆட்சி உலக ஆட்சி போன்றது அல்ல என்றார் பிலாத்து அவரிடம் அப்படியானால் நீ அரசன் தானோ என்று கேட்டான் அதற்கு ஏசு அரசன் என்று நீ சொல்கிறீர் உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி இதற்காகவே நான் பிறந்தேன் இதற்காகவே உலகத்திற்கு வந்தேன் உண்மையை சார்ந்தவர்கள் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்றார் பிலாத்து அவரிடம் உண்மையா அது என்ன என்று கேட்டார் இப்படி பிலாத்து மீண்டும் யூதரிடம் சென்று குற்றம் ஒன்றும் காணவில்லையே என்றான் மேலும் பாஸ்கா விழாவின் பொழுது உங்கள் விருப்பப்படி ஒரு கைதியை விடுதலை செய்ய செய்யும் வழக்கம் உண்டே யூதரின் அரசனாகி இவனை நான் விடுதலை செய்யட்டுமா உங்கள் விருப்பம் என்ன என்று கேட்டான் அதற்கு அவர்கள் இவன் வேண்டாம் பரபாவையே விடுதலை செய்யும் என்று மீண்டும் கத்தினார்கள் அந்த பரபா ஒரு கல்வன் பின்னர் பிலாத்து இயேசுவை சாட்டையால் அடிக்கச் செய்தான் வீரர்கள் ஒரு முள்முடி பின்னி அவர் தலையின் மேல் வைத்து செந்நிற மேலுடையை அவருக்கு அணிவித்தார்கள் அவரிடம் வந்து யூதரின் அரசே வாழ்க என்று சொல்லி அவருடைய கண்ணத்தில் அறைந்தார்கள் பிலாத்து மீண்டும் வெளியே வந்தவர்களிடம் அவனை நான் உங்கள் முன் வெளியே கூட்டி வருகிறேன் பாருங்கள் அவனிடம் நான் குற்றம் ஒன்றும் காணவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்றான் இயேசு முள்முடியும் செந்நிற மேலுடையும் அணிந்தவராய் வெளியே வந்தார் பிலாத்து அவரிடம் இதோ மனிதன் என்றான் அவரை கண்டதும் தலைமை குருக்களும் காவலர்களும் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள் பிலாத்து அவர்களிடம் நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள் இவனிடம் குற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்றான் யூதர்கள் அவரை பார்த்து எங்களுக்கு ஒரு சட்டம் உண்டு அச்சட்டத்தின்படி இவன் சாக வேண்டும் ஏனெனில் இவன் தன்னையே இறைமகன் என உரிமை கொண்டாடுகிறான் என்றனர் பிலாத்து இதை கேட்டதும் இன்னும் மிகுதியாக அஞ்சினான் அவன் மீண்டும் ஆளுநர் மாளிகைக்கு சென்று இயேசுவிடம் நீ எங்கிருந்து வந்தவன் என்று கேட்டான் ஆனால் இயேசு அவனுக்கு பதில் கூறவில்லை அப்போது பிலாத்து என்னோடு பேச மாட்டாயா உன்னை விடுதலை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு உன்னை சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்றான் இயேசு மறுமொழியாக மேலிருந்து அருளப்படாவிடில் உமக்கு என் மேல் எந்த அதிகாரமும் இராது ஆகவே என்னை உம்மிடம் ஒப்பித்த ஒப்புவித்தவன் தான் பெரும் பாவம் செய்தவன் என்றார் அது முதல் பிலாத்து அவரை விடுவிக்க வழி தேடினான் ஆனால் யூதர்கள் நீரிவனை விடுவித்தால் எதிரி என்றார்கள் கேட்டதும் பிலாத்து வெளியே கூட்டி வந்தான் கல்தலம் என்னும் இடத்தில் இருந் இருந்த நடுவர் இருக்கை மீது அமர்ந்தான் அந்த இடத்திற்கு எபிரேய மொழியில் கபதா என்பது பெயர் அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள் ஏறக்குறைய நண்பர்கள் வேலை பிலாத்து யூதர்களிடம் ஏதோ உங்கள் அரசர்

கொள்கா என்பது பெயர் அங்கே அவர்கள் இயேசுவையும் அவரோடு வேறு இருவரையும் சிலுவையில் அறைந்தார்கள் அவ்விருவரையும் இரு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக அறைந்தார்கள் பிலாத்து குற்ற அறிக்கை ஒன்று எழுதி அதை சிலுவையின் மீது வைத்தான் அதில் நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் என்று எழுதியிருந்தது இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடம் நகரத்துக்கு அருகில் இருந்ததால் யூதருள் பலர் இந்த குற்ற அறிக்கையை வாசித்தனர் அது எபிரேயம் லத்தீன் கிரேக்கம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டிருந்தது யூதரின் தலைமை குருக்கள் பிலாத்திடம் அரசன் என்று எழுத வேண்டாம் மாறாக யூதரின் அரசன் நான் என்று அவனே சொல்லி கொண்டதாக எழுதும் என்று கொண்டார்கள் பிளாத்து அவர்களை பார்த்து நான் எழுதியது எழுதியதே என்றான் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின் படை வீரர் அவருடைய மேலுடைகளை நான்கு பாகமாக பிரித்து ஆளுக்கு ஒரு பாகம் எடுத்துக் கொண்டார்கள் அங்கியையும் அவர்களே எடுத்துக் கொண்டார்கள் அந்த அங்கி மேலிருந்து கீழ்வரை தையலே இல்லாமல் நெய்யப்பட்டிருந்தது எனவே அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி அதை கிழிக்க வேண்டாம் அது யாருக்கு கிடைக்கும் என்று பார்க்க சீட்டு குலுக்கி போடுவோம் என்றார்கள் என் ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து என் உடை மீது சீட்டு போடுவார்கள் போட்டார்கள் என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர் இயேசு தம் தாயையும் அருகில் நின்று தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம் அம்மா இவரே உம் மகன் என்றார் பின்னர் தம் சீடரிடம் இவரே உம் தாய் என்றார் அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார் இதன் பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாய் இருக்கிறது என்றார் நூலில் எழுதியுள்ளது நிறைவேறவே இவ்வாறு சொன்னார் அங்கே ஒரு பாத்திரம் நிறைய புளித்த திராட்சை ரசம் இருந்தது அதில் கடற்பஞ்சை நன்கு தோய்த்து யூசோப்பு தண்டில் பொருத்தி அதை அவர்கள் அவரது வாயில் வைத்தார்கள் அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார் அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள் அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் பெரும் நாளாகவும் இருந்தது எனவே அன்று சிலுவையில் உடல்கள் தொங்கலாகா என்பதற்காக கால்களை முறித்து சடலங்களை எடுத்து விடுமாறு யூதர்கள் பிலாத்திடம் கேட்டுக்கொண்டார்கள் ஆகவே படைவீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவருடைய கால்களை முதலில் முறித்தார்கள் பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள் பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள் அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததை கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை ஆனால் படை வீரருள் ஒருவன் இயேசுவின் விழாவை ஈட்டியால் குத்தினான் உடனே ரத்தமும் தண்ணீரும் வடிந்தன இதை நேரில் கண்டவரே இதற்கு சாட்சி அவரது சான்று உண்மையானது அவர் உண்மைய உண்மையையே கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும் நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகிறார் எந்த எலும்பும் முறையபடாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்னும் மறைநூல் என்றும் மறைநூல் கூறுகிறது அடிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு என்பவர் இயேசுவின் சீடர்களுள் ஒருவர் யூதருக்கு அஞ்சியதால் தம்மை சீடர் என்று வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாதவர் அவர் இயேசுவின் உடலை எடுத்து கொண்டு போக பிலாத்திடம் அனுமதி கேட்டார் பிலாத்தும் அனுமதி கொடுத்தான் யோசேப்பு வந்து இயேசுவின் சடலத்தை எடுத்துக் கொண்டு போனார் முன்பு ஒரு முறை இரவில் இயேசுவிடம் வந்த நிக்கதேயம் என்பவரும் அங்கு வந்து சேர்ந்தார் அவர் வெள்ளை போலமும் சந்தன தூளும் கலந்த ஏறக்குறைய முப்பது கிலோ கிராம் கொண்டு வந்தார் அவர்கள் இயேசுவின் உடலை எடுத்து யூத நறுமண பொருட்களுடன் துணிகளால் சுற்றி கட்டினார்கள் அவர் சிலுவையில் இடத்தில் ஒரு தோட்டம் இருந்தது அங்கே புதிய கல்லறை ஒன்று இருந்தது அதில் அதுவரை யாரும் அடக்கம் செய்யப்படவில்லை அன்று பாஸ்காவில் அவருக்கு ஆயத்த நாளாய் இருந்ததாலும் அக்கல்லறை அருகில் இருந்ததாலும் அவர்கள் இயேசுவை அதில் அடக்கம் செய்தார்கள் என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவரையும் நமக்காக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்ட இயேசு ஆண்டவரின் பெயர்களை அன்போடு வாழ்த்துகின்றேன் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன் இன்று புனித வெள்ளி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார் இயேசுனுடைய சிலுவை மரணத்திற்கு முக்கியமான காரணம் இரண்டு ஒன்று மதம் காரணம் இன்னொன்று இயேசு பேசிய அரசியல் காரணம் யூத தலைவர்கள் மதத்தின் பெயரிலே இயேசுவின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள் இவன் கடவுளை பழித்துரைத்தான் இவன் தன்னையே இறைமகன் என்று சொல்லிக் கொண்டான் இவன் எருசலேம் ஆலயத்தை இடித்துவிட்டு மூன்று நாளில் கட்டுவதாக சொல்லிவிட்டான் என்றெல்லாம் சொல்லி மதத்தின் பெயரிலே இயேசுவின் மீது அவதூறு பரப்பி இயேசுவுக்கு சிலுவை மரணம் கொடுக்கப்பட வேண்டும் என்று யூத தலைவர்கள் நினைத்தார்கள் அதை செய்தார்கள் அதேபோல அரசியல் காரணம் என்னவென்றால் இவர் பின்னால் ஏழை எளிய மக்கள் எல்லாம் தாமாகவே ஒன்று திரண்டு வருகிறார்கள் தாவீதின் மகனே தாவீதின் வம்சத்தில் வந்தவரே அரசரே ஓசான்னா ஓசானா என்று இவரை மக்கள் கொண்டாடுகிறார்கள் இந்த ஏழை எளிய பிள்ளைகளோடு இவர் ஒன்றித்திருக்கிறார் எங்கே இவர் நமக்கு எதிராக இன்னொரு அரசராக வளர்ந்து விடுவாரோ என்று ரோமை அரசாங்கம் பயப்படுகிறது எனவேதான் பிலாத்து இவரை சிலுவை மரணத்திற்கு கையளித்து விட்டார் எனவே இயேசுடைய இந்த சிலுவை மரணத்திற்கு மதம் அரசியல் இரண்டும் காரணமாகிறது அப்படி என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே தவறு செய்து விட்டாரா இல்லை அவர் மக்களுக்கு நல்லது செய்தார் தவறானதை தவறு என்று சுட்டி காண்பித்தார் இது மத தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் பிடிக்கவில்லை ஆனால் நான் உண்மைக்கு சான்று பகரவே வந்தேன் என்று சொல்லக்கூடிய ஆண்டவர் இயேசு சாவுக்கு பயப்படாமல் உண்மையை எடுத்துரைத்தார் என் அன்பு சகோதர சகோதரிகளை கிறிஸ்தவர்களாகி இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் ஒரு இறைவாக்கினரை போல உண்மையை எடுத்துரைப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆனால் இன்று பல நேரங்களில நாம் பயப்படுகிறோம் ஆண்டவர் இயேசுவின் பெயரிலே அவருடைய அழைத்தலை பெற்றிருக்கக்கூடிய நாம் அவர் வழியாய் திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நாம் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாம் என்று பயந்து கொண்டிருக்கிறோம் நம் ஆண்டவர் இயேசுவை போல துணிவாக நற்செய்தியை அறிவிக்க நம்மால் இயலவில்லை நமக்கு பிரச்சனை வந்துவிடும் நம்முடைய குடும்பத்திற்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்று நாம் பயந்து கொண்டிருக்கிறோம் என் அன்பு சகோதர சகோதரிகளே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழை எளிய பிள்ளைகளை தேடி சென்றால் குறிப்பாக நோயாளர்களை ஓய்வு நாளிலே தேடி தேடி குணப்படுத்தினார் ஏன் ஏனென்றால் அந்த ஓய்வு நாள் சட்டம் மக்களை நசுக்க கூடியதாயிருந்தது எனவே அந்த சட்டத்தை உடை வேண்டும் மக்களுக்கு ஒரு சரியான புரிதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக துணிவோடு ஓய்வு நாளிலேயே குணப்படுத்தினார் என் அன்பிற்குரியவர்களே இதே காரியத்தை ஆண்டவர் மற்ற நாள்களிலே செய்திருக்கலாமே அப்படி செய்திருந்தால் அவரை யாரும் கொலை செய்திருக்க கூட வாய்ப்பில்லையே என் அன்பிற்குரியவர்களே ஆண்டவர் ஏசு கிறிஸ்து சாவுக்கு பயப்படவில்லை அவரை கொன்றுவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும் என்று திட்டம் தீட்டினார்கள் இந்த தலைவர்கள் ஆனால் அந்த சாவையே நண்பு சகோதர சகோதரிகளே அந்த சிலுவை மரணத்தையே வெற்றியாக மாற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதை அவமானம் என்று மக்கள் சொன்னார்களோ அதை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார் அதுதான் சிலுவை அதுதான் நம் ஆண்டவர் இயேசுடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு இயேசுவை அவமானப்படுத்தினார்கள் ஏளனமாய் பேசினார்கள் ஆனால் அவர் அதை எல்லாவற்றையும் தன்னுடைய வலிமையாக நிரூபித்து காண்பித்தார் என்று நம்முடைய வாழ்க்கையிலும் இதோ நாம் இப்பொழுது வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கலாம் தோல்வியில் இருக்கலாம் அவமானத்தில் இருக்கலாம் என் அன்பு சகோதர சகோதரிகளே சோர்ந்து போய்விடாதீர்கள் உங்களுடைய வலுவின்மையில் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படும் இப்பொழுது நீங்கள் கடைசியானோராய் இருக்கலாம் ஆண்டவர் உங்களை முதன்மையானோராக உயர்த்துவார் இப்பொழுது நீங்கள் தாழ்நிலையில் இருக்கலாம் உங்களை உயர்த்தக்கூடியவர் நம் ஆண்டவர் உங்களிடம் என்ன இருக்கிறதோ உங்கள் கையில் என்ன கிடைத்திருக்கிறதோ அதையே மிகச்சிறந்த ஒரு ஆசிர்வாதமாக மாற்ற முடியும் அந்த வல்லமையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் எனவே அன்பு சகோதர சகோதரிகளே இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்காக தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கிறார் அவருடைய மகனாய் மகளாய் இருக்கக்கூடிய நாமும் துணிவோடு இருப்போம் நேர்மையோடு இருப்போம் உண்மைக்கு சான்று பகர்வோம் இயேசுக்கே புகழ் வாழ்க மன்றாடுவோமாக எங்களுக்காக சிலுவையிலே உயிரை தியாகம் செய்த ஆண்டவரே இயேசுவே உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இதோ இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை நீர் கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே இந்த நாளிலும் நீரே எங்களை ஆசிர்வதியும் இதோ உடைய சிலுவை மரணத்தை தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே ஆண்டவரே நாங்களும் உம்மைப் போல மரணத்தை குறித்து பயப்படாமல் உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகரும்படியாய் எங்களை நீர் ஆசிர்வதியும் இயேசு ஆண்டவரே நீர் எங்கள் மீது கொண்டிருந்த அன்பின் வெளிப்பாடாக உம்முடைய உயிரையே தியாகம் செய்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்வை உமக்காக உம்முடைய வார்த்தையை அறிவிப்பதற்காக அர்ப்பணிக்கும் அருளை ஆசீர்வாதத்தை தார் இதோ எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் எங்கள் உற்றார் உறவினர்கள் எங்கள் நாட்டில் உள்ளவர்கள் எத்தனையோ நபர்கள் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுக்காக அவர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுக்காக அவர்களுடைய மகிழ்ச்சியை அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் இந்த நாளிலே அத்தகைய நபர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் நாங்களும் அந்தவர உம்மை போல அன்பு செய்யவும் உம்மை போல துணிவோடு இருக்கவும் அருளை ஆசிர்வாதத்தை தாரும் இதோ இந்த நாளிலே பசி பட்டினியோடு ஏழை எளிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருளாலும் ஆசிர்வாதத்தினாலும் எல்லா நலன்களையும் பெற்றுக்கொள்ளும்படியாய் செபிக்கிறோம் இதோ இந்த பெரிய வெள்ளிக்கிழமை உம்முடைய பாடுகளை தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளில் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மறித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் எங்களுக்கு அன்பிற்குரியவர்கள் எங்கள் உறவினர்கள் நண்பர்கள் எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் இதோ மறித்திருக்கிறார்கள் ஆண்டவரே அவர்களை நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே கொள்ளுவீராக அவர்களுடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு இதோ இந்த தவக்காலத்திலே நாங்கள் செய்திருக்கக்கூடிய நன்மைகளின் பொருட்டு எங்களுடைய பக்தி முயற்சிகளின் பொருட்டு அவர்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும் என்று சொன்னவரே இதோ எங்கள் மத்தியிலே எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துயரங்களையெல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தார் நாங்கள் துணிவோடு இருக்கவும் ஆண்டவரே உமை போல நற்செய்தி அறிவிக்கவும் அருளை ஆசிர்வாதத்தை தருவீராக எங்கள் கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் மீன்